வணக்கம். இப்போ அந்த பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் குடிக்கிற பருவம் இருக்குது. அந்த தாய்ப்பால் குடிக்கிற பருவம்னா ரொம்ப பேசிக். நம்ம சிறு வயசிலிருந்தே இப்போ பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா 66 வருஷமா அவர் வந்து உட்கார்ந்த இடைய விட்டு நகர முடியல. அப்படியே அப்படியே நகர்ந்தாலும் காலுக்கு கிளிப் போட்டிருக்காரு. முழங்காலுக்கு கீழே வேலை செய்யறது இல்லை. அவர் 6 மாதம் குழந்தையா இருக்கிறப்போ அவர் எதுவும் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. 6 மாதம் கை குழந்தை, 6 மாதம் பிறந்து 180 நாள் தான் ஆயிருக்கு. இப்போ வயது அவருக்கு 66, 60 என்னுடைய வயசு அவருக்கு. இப்போ என்னுடைய வயது அவருக்கு இல்லையா? அவர் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு மருத்துவமனைக்கு மலேசியாவில் போயிருப்பான். அவன் அந்த மருத்துவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஊசி போட்டான். ஊசி போட்ட உடனே 2 காலும் விளங்காம போயிடுச்சு. 2 காலும் நின்று சூம்பி போச்சு. யாருக்குமே தெரியாது. இப்போ அந்த ஊசி போட்டதன் காரணமாக தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான குழந்தைங்க மருந்துக்கு இந்த மருத்துவர்கள் மருந்தை உள்ளே கொடுத்து நிறையா பேத்துக்கு என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? போலியோ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் போலியோ. அத்தனை பேத்துக்கு முடக்கவாதம். மருந்து தவறாக கொடுத்ததுனால லட்சக்கணக்கான குழந்தைகள் மருந்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் பாதிக்கப்பட்டிருக்கார். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எங்கள் ஊர்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. ஊசியை போட்டு நிறைய பேருக்கு கால் விளங்குறது இல்லை. அப்போ என்ன கொடூரமாக வேலை நடக்குது பாருங்க. இந்த மருந்து என்ன பண்ணுது பாருங்க. சரி, அப்புறம் அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 3 வகையை நம்ம பிரிக்கணும். இந்த குழந்தைகளுக்கு பால் ஊட்டுகின்ற பொழுது தாய்ப்பால் குடிக்கிற பருவம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் தாய்ப்பால் முடிச்சதுக்கப்புறம் பழங்களை சாப்பிட்டு வளர்த்துக்கின்ற பருவம் ஒன்று இருக்குது. இவங்க என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா நேராக கொண்டு உலகத்தில் மோசமான உணவு அரிசி உணவு கொடுக்குறாங்க. உலகத்தில் ஃபர்ஸ்ட் ஃபுட் என்னது? ஃபர்ஸ்ட் ஃபுட்டு எதை கொண்டு கொடுக்குறாங்க? பாலையும் சோறையும் கலக்கி கொடுப்பாங்க. ரெண்டும் ஒர்ஸ்ட் ஃபுட்டு. விலங்கு கூட திங்காது. கொடுமையான நாற்றம் பிடித்தது. அந்த உணவை கொடுக்குறாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை உண்டாக்குகிற அடிப்படை உணவுன்னு அர்த்தம். பாலும் சோறும் மலச்சிக்கலை உண்டாக்குகிற ஒர்ஸ்ட் ஃபுட்டு. பால் வந்து இரைப்பையை
என்னுடைய ஃபேவரட் ஃபுட்டுங்கய்யா சின்ன வயசுல குழந்தையில பாலும் வெறும் சாதமும் மட்டும் தான் பிசைஞ்சு சாப்பிடுவேன். வேற எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
மோசமான மட்டரகமான கேவலமான ஒரு மட்டரகமான உணவு தான் இந்த பாலும் சோறும். புரியுதா? அவமானத்தில் அவமானம். புரியுதுங்களா? ஏன்னா அந்த குழந்தையை சாகடிக்கிறதுக்காகவே கொடுக்கப்படுவதுதான் பாலும் சோறும். புரியுதுங்களா? சரி, இப்ப பறவைகள் பழங்கள் சாப்பிடுகிறது. பழம் என்பது இயற்கையாக அன்னப்பாதையை தூய்மை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க வளர்க்கவெல்லாம் வேண்டாம், தூய்மை தான் இங்க முக்கியம். பிறக்கும் பொழுது தூய்மையோடு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். ஆக நம்ம தூய்மைக்காகவே இயற்கை நம்மை படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் விலங்கிலிருந்து நீ தூய்மை அடைய இருக்கத்தான் என்ன பண்ணுதுன்னா, விலங்கிலிருந்து நீ மனிதனாக மாறுகின்ற பொழுது தாய்ப்பால் குடிக்கிறப்ப நீ அசைவமாக இருக்கிறாய். தாய்ப்பால் குடிக்கிறப்ப நீ அசைவமாக இருக்கிற. யாரா இருந்தாலும் பிறக்கும் பொழுது என்னவா இருக்கிறாங்க அவங்க?
பிறக்கும் பொழுது அவங்க என்ன குடிக்கிறாங்க?
அசைவம்.
அசைவமா இருக்கு.
பால் பால் கொடுக்குற அசைவம் தான். பால் பால் உண்ணிகள்.
ஏன் கனிமொழி சொல்றதா கரெக்ட். கனிமொழி சொல்றாங்க பாரு, எல்லாரும் பிறக்கும் பொழுது அசைவம் தான். பிறக்கும் பொழுது அசைவம் தான்.
அசைவ
அதற்கு அப்புறம் தான் சைவத்துக்கு மாறுவதற்கு இடம் இருக்கிறது. சைவத்துக்கு மாறுவதற்கு, சைவத்துக்கு மாற வேண்டும் என்று சொல்லவில்லை. சைவத்துக்கு மாறுவதற்கான என்ன இருக்குது?
வழிமுறைகள்.
வழி இருக்கிறது, அவ்வளவுதான். சைவத்துக்கு மாறுவதற்கு இடம் உண்டு. சைவத்துக்கு மாறுவதற்கு இடம் உண்டு. சில பேர் எதுக்கு மாறிடுவீங்க?
அசைவத்துக்கு.
சில பேர் எதுக்கு மாறலாம்?
சைவத்துக்கு.
சரி, இப்ப ரெண்டையும் கலந்துல அடிக்கிறீங்க. இப்போ பாலும் சோறுங்கிறது என்னது?
என்னங்க?
அசைவ
பாலும் சோறும் எதை சேர்ந்தது?
அசைவத்தை சார்.
சைவம், அசைவம்.
நல்லா சொல்லுங்க. பால் என்ன?
இப்போ நம்ம புரிதலின்படி இப்ப அசைவம்.
சரி, அது என்ன?
பாலும் சோறும் ரெண்டுமே சேர்ந்தது.
பாலும் சோறுங்க. பால் எந்த வகை சார்ந்தது? இப்ப வாங்க விஷயத்துக்கு வாங்க. பால் என்ன வகை சார்ந்தது? சோறு என்ன வகை சார்ந்தது?
பால் பால் அசைவம், சோறு சைவம்.
ரெண்டையும் கலந்து அடிக்கிறீங்க. நல்ல விவரமா அடிக்கிறீங்க. ரெண்டையும் கலந்து அடிக்கிறீங்க. என்னது? ஒன்னா சைவர்னா காய்கறி கீரைகளுக்கு பழத்துக்கு போயிடணும், வெறும் அரிசி மட்டும் கொடுக்கணும். இல்ல அசைவனா இறைச்சி கிறைச்சி முட்டை பால் வெண்ணெய், முட்டை இறைச்சி முட்டை பால் வெண்ணெய் கொடுக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? இறைச்சியை கொஞ்சம் எடுத்து அசைவத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சைவத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அடிக்கிற கூட்டம் இது. என்னது? அசைவத்துக்கும் கிடையாது சைவத்துக்கும் கிடையாது. அழி மாதிரி கொடுக்குறீங்க. என்ன கொடுக்குறீங்க? அழி மாதிரி. அழினா ரெண்டும் கட்டான். அழி வந்து எதுக்கும் ஆகாது. அழி என்ன ஆகுது? அழின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க கூ முட்டைம்பாங்க. எதுக்கும் ஆகாத வேலையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது காலங்காலமா 2000 வருஷம் நடந்துட்டு இருக்குது. எத்தனை வருஷம் நடக்குது?
2000 ஆண்டுகள்.
2000 நடந்துட்டு இருக்குது. சரி, இப்போ அதை விட்டுருங்க. இப்போ பாலும் சோறுங்கிறது அடிப்படை தவறு இல்லையா? அப்படின்னா இந்த பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் உடனடியாக மாற்றப்பட வேண்டியது பழச்சாறுகளுக்கு மாற்றணும். எதுக்கு மாற்றணும்? பழச்சாறுகளுக்கு மாறணும். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர்செல்வம் வந்து கடுமையான அந்த மருந்தினுடைய விளைவால் மாட்டிக்கிட்டார். 6 மாச குழந்தையில தண்டிக்கப்பட்டார். எத்தனை மாச குழந்தையில?
6 மாசம்.
6 மாச குழந்தை தண்டிக்கப்பட்டு இப்ப வயசு 66, 66 வருஷமா சிறையில் உட்காந்துருக்காரு. ஒரு மருந்து பண்ண வேலை, அந்த மருந்தை நம்ம வெளியெடுக்கணும். அந்த 66 வருஷமா சாப்பிட்டோம். 66 வருஷமா அவர் உணவு சாப்பிட்டுருக்காரு. 66 வருஷம் மெடிசன் சாப்பிட்டுருக்காரு. 66 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட மெடிசனை நாம் எடுக்க வேண்டிய 6 மாசத்துல வெளியே எடுக்கணும். முடியுமா? முடியுமான்னு கேட்குறேன். யாராவது முடியுமா? ஆசிரியர்.
இப்ப
முடியும்னு சொல்லுங்க, அல்லது முடியாதுன்னு சொல்லுங்க.
முடியுங்க.
அது தெரியலைங்கன்னு சொல்லலாம்.
முடியும், முடியும்.
முடியும் அல்லது முடியாது
கண்டிப்பாக முடியும் ஐயா.
ஐயா நீர் மருத்துவத்தினால முடியுங்க.
நீர் மருத்துவத்தினால் முடியும் யார் சொல்றீங்க?
மணிவண்ணன்ங்க.
மணிவர்மன் தான் சொல்றீங்களா? Right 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 right. சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அதைத்தான் இப்ப
நான் கூட சொல்லியிருக்கிறேன் ஐயா.
ஆ?
தயாளன் கூட சொல்லியிருக்கிறேன் ஐயா, நீர் மருத்துவத்தால் முடியுமான்ட்டு. நான் ரெண்டு பேரும் ஒன்னா சொன்னதுனால அந்த வாய்ஸ் கிளியரா கேட்கல.
ஓ ஓ ஓ தயாளன் எங்க வர்றீங்க? உங்க பேர் எங்கேயும் காணுமே. ஓ தயாளன், ரைட், இப்பதான் பார்த்தேன்.
டிஎன் இருக்கு ஐயா.
தயாளன் மூஞ்சி காணோம். பன்னீர்செல்வத்துக்கு மூஞ்சி காணோம், அப்புறம் பன்னீருக்கு மூஞ்சி செல்வம் காணோம், தயாளனுக்கு மூஞ்சி காணோம். அப்புறம் வந்து யாரு இப்போ என்னுடைய மூஞ்சி தெரியுது, கனிமொழி மூஞ்சி தெரியுது, மணிவர்மன் மூஞ்சி தெரியுது. இப்போ வந்து திருலோகச்சந்தர் அவர் சிங்கப்பூர்ல பின்னாடி பஸ் ஓடிட்டு இருக்குது, அவர் ரயிலில் போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன், அது தெரியுது. ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறாரு. அப்புறம் யாரோ ஒரு அம்மா அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே கவனிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் மூஞ்சி காமிச்சு பேசுகிறா என்ன பதிவாயிருமா? எல்லாமே எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, எல்லாமே ரெக்கார்டாகி உலகத்துக்கு போகுது. என் மூஞ்சி போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். என் மூஞ்சி பார்த்து பார்த்து மொட்டை அடிச்சுட்டு என்னடா இவனே வந்துருக்கான் அருன்னு அறுக்கிறான்னு, அதில் வேற ஏதாவது கடுப்பு வேற. இவனை தவிர எதையும் காட்ட மாட்டேன் நான். என்னை தவிர யாரையும் காட்ட முடியாது. எனக்கு சாட்சியே கிடையாது. நான் ஒருத்தன் தான் சாட்சி, வேற யாரு சாட்சியா இருக்க முடியும்? எனக்கு தைரியம் வேணும். இதுக்கெல்லாம் பேசுறதுக்கு முதல்ல ஆகாரத்தை விடுன்னு சொல்றதுக்கு முதல்ல தைரியம் வேணும். என்னது என்ன வேணும்?
தெரியும். தைரியம்.
உலகத்தில் நான் ஒரே ஆள் தான் தைரியமா பேசுறேன். வாங்கடா எல்லாருங்கிறேன். என்னது வாங்கடா வாங்கடா, வண்டிக்கு பின்னாண்டா வந்து வந்து தள்ளுங்கடா, வண்டியை தள்ளுங்கடா மாதிரி தைரியமா அடிக்கிறேன். ஏன்னா எனக்கு தைரியம் கொடுத்ததே எங்க கையில வந்து எவிடன்ஸ் இருக்குது. என்ன இருக்குது? துப்பாக்கி வச்சிருக்கேன், போட்டு எறிஞ்சிருவேன் எல்லாத்தையும். இந்த துப்பாக்கி இருக்கு. என்னது? என்னுடைய துப்பாக்கி வந்து பிஇ சிவில் இன்ஜினியர் எழுதிய துப்பாக்கி, சாதாரண ஆள் கிடையாது. திருவள்ளுவர் வைத்தியோ அல்லது திருவள்ளுவர் வைத்தின சொல்லலை, திருமூலர் வச்சு சொல்லலை, வள்ளலார் வச்சு சொல்லலை. எனக்கு என்னுடைய ஆசிரியர் வந்து பிஇ சிவில் இன்ஜினியர் முடிச்சவர், வெள்ளைக்காரன் பாடத்தை படித்தவர். எந்த பாடத்தை படித்தவர்?
வெள்ளைக்காரப்பா.
வெள்ளைக்காரன் பாடத்தை படிச்சுட்டு நாங்க அடிக்கிறோம், வெள்ளைக்காரன் தப்புடா அப்படிங்கிறோம். என்னது? வெள்ளைக்காரன் பாடத்தை படிச்சுட்டு அடிப்படையே தப்புடான்னு சொல்றான். அடிப்படையே அப்படின்னு வெள்ளைக்காரனுக்கு திருப்பி விடுறான். அதனாலதான் கையில தைரியமா அடிக்கிறேன். ஏன்னா பிரச்சனை வந்து எனக்கு வெள்ளைக்காரனே தவிர நீங்க கிடையாது. இந்தியர்கள் யாரும் நமக்கு பிரச்சனை கிடையாது. வெள்ளைக்காரன் பண்ண கிடையாது சாபக்கேடு. வெள்ளைக்காரன் ஊசியை போட்டு அத்தனை பேர்த்த கொன்னு போட்டான்னு நாங்கள் சொல்ல வரோம். அதாவது வெள்ளைக்காரன் சொன்னா மருந்துன்னு பேரு. மருந்து என்பது நோயை குணமாக்காதுங்கிறது புரிந்து கொள்ளணும். அப்ப மருந்து என்பது நோயை குணமாக்காது, மருந்து என்பது பிரச்சனைகளை அதிகமாக்கும் என்று பொருள். அப்படின்னா நான் பிறக்கும் பொழுது ஒரு குழந்தைக்கு என்ன கொடுத்து வளர்த்தணும்னு கேட்டீங்கன்னா, வளர்த்தல் என்று சொன்னால் என்ன தெரியுமா அர்த்தம்? சுத்தப்படுத்துதல்னு அர்த்தம். வளர்த்தல் என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
சுத்தப்படுத்துதல். இயற்கை உணவுகளினால.
அப்ப ரெண்டு வகையான சுத்தம் இருக்கு. ஒண்ணு சைவத்தை வைத்து சுத்தப்படுத்துதல், இன்னொன்னு அசைவத்தை வைத்து சுத்தப்படுத்துதல் பேரு. அசைவம் உடம்பை சுத்தமாக்காது. அசைவம் என்ன ஆகுது? உடம்பை
சுத்தமாக்க.
பன்னீர்செல்வத்துக்கு புரிஞ்சா சரி. நான் அவர் வந்து அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறிட்டார். பன்னீர்செல்வம் மலேசியா.
ஆமாய்யா, ஆமாய்யா. ஆமா, ஆமா.
எப்ப அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறிட்டாரு. சைவத்துக்கு மாறி வள்ளலாரை படிச்சிருக்காரு. வள்ளலாரை படிச்ச உடனே அவர் சைவத்துக்கு மாறி இருக்காரு. இந்த மாதிரி சிலர் இருக்கிறங்காட்டி தான் உலகம் உருப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர் கிடையாது. யாரே பன்னீர்செல்வம் பெரிய பணக்காரர் கிடையாது. அரசாங்கம் கொடுக்குற $600 வச்சுட்டு வாழ்றாரு. ரொம்ப கொடூரமாக ஒரு தனி மனிதன், திருமணம் கிடையாது. புரியுதுங்களா? 66 வருஷமா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல முடங்கிட்டாரு. கால் வேலை செய்யாது. எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருக்காரு. அவரே சுயம்பு எலக்ட்ரானிக்ஸ் படிச்சுட்டு கடைசியில் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இப்போ அவருக்கு வந்து முதுகு கூணா போச்சு. என்ன ஆகி போச்சு? அந்த அந்த மருந்து எப்போ 65 வருஷத்துக்கு முன்னாடி அந்த டாக்டர் போட்ட மருந்தினால் மூளை வேலை செய்யாது. மூளை வேலை செய்யறதுனால இடுப்பு கீழே அவர் வேலை செய்யறது இல்லை. எவ்வளோ ஒரு கொடுமை பாருங்க. இப்போ அவர் முதுகு வளைஞ்சு போச்சு, நுரையீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, நடக்க முடியல, நுரையீரல் வேலை செய்ய முடியல. எடை வந்து வெறும் 42 கிலோ தான் இருக்கு. புரியுதுங்களா? இப்போ அவரை நம்ம சரி பண்ணி ஆகணும். என்னது? குறைஞ்சபட்சம் அவர் நல்ல நுரையீரல் நல்லா விரிஞ்சு சுருங்கணுங்க. நுரையீரல் நன்கு விரிஞ்சு சுருங்கினா தான் ஆக்சிஜன் நல்லா போகும். ஆக்சிஜன் நல்லா போனா தான் மூளை வேலை செய்யும். என்னது? மூளை வேலை செஞ்சுன்னா நரம்பு மண்டலம் வேலை செய்யும்.
பிரெயின் ஆக்டிவேஷன் ஆகும்.
மூளை அப்ப இரைப்பை இதுக்கு அடிப்படை இரைப்பை காலியாக இருக்க வேண்டும். என்ன இருக்கணும்? இரைப்பை காலியா இருக்கணும். இரைப்பை காலியா இருந்தா தான் மூளை வேலை செய்யும். இப்ப சொல்றானுங்க, இரைப்பை என்பது செகண்டரி பிரெயின்ங்கிறான். ஸ்டமக் is secondary brain சொல்றான். இந்த ஸ்டமக் is
Secondary brain.
Secondary brain.
இப்ப சொல்றானுங்க எம்டி ஸ்டமக். அங்க இருக்கிற இட்லி தோசை இருக்கிற ஸ்டமக் கிடையாது. என்னது? இட்லி தோசை Puri Pongal போடுற ஸ்டமக் கிடையாது.
Empty stomach.
இட்லி போட்டு தோசையை போட்டு பூரி போட்டு பொங்கலை போட்டு மீனை போட்டுகின்ற அது கிடையாது. எம்டி ஸ்டமக்கு தான் இருக்கணும். எம்டி ஸ்டமக்கா இருக்கிறப்ப தான் மூளை வேலை செய்யுதுன்னு சொல்றீங்க. அப்படின்னா எப்பவுமே எம்டி ஸ்டமக்கா இருந்து, அப்ப எம்டி ஸ்டமக் எப்பவுமே எம்டி ஸ்டமக்கா இருந்தா என்ன ஆகும்? உடம்பு வேறு வேறு தன்மைக்கு மாறுகிறது. இயற்கை அப்பதான் புதிய வழியில கூட்டிட்டு போகும். சரியா? ஆக அப்பதான் இயற்கையை புதிய வழியில கூட்டிட்டு போகும். நேரமாச்சு, 2 நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். மணி 5:05 ஆகி போச்சு இல்லையா? அவர் கிளம்பணும் எல்லாரும். இது சிங்கப்பூர் நேரம், இது வந்து இந்திய நேரம் கிடையாது, இது சிங்கப்பூர் நேரம். தாமதமா வரக்கூடாது. எல்லாரும் கரெக்டாக இந்த 4 இந்தியாவில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு கரெக்டாக இந்த 4:30க்கு வந்து 4:30க்கு முடிச்சிடணும். 5:30க்கு 5 மணிக்கு முடிச்சிடணும். அவங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, ரயிலுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. அவருக்காக போடப்பட்ட இந்திய நேரம். புரியுதா? உங்களுக்கு ஒரு இந்திய நேரம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7, அதுதான் இந்திய நேரம். சிங்கப்பூருக்கானவங்க 8:30 அது 9:30 வரைக்கும். இது சிங்கப்பூருக்கான நேரம். ஆகையினால நாம் என்ன பண்றோம்னா, உணவு என்பது தின்பதற்கல்ல, உணவு என்பது தூய்மை செய்வதற்கு என்று புரிந்து கொள்ள வேண்டும். உணவு என்பது
தூய்மை செய்வதற்கு ஐயா.
இது யாருமே சொல்லல. இது யாருமே உலகத்தை எந்த சாமியாரும் நேற்று தான் பேசினேன், எந்த சாமியாரும் சொல்லவே இல்லை. உணவு என்பது தூய்மை செய்வதற்குன்னு எந்த சாமியாரும் சொல்லல. எந்த சாமியாரும்
சொல்லவில்லை.
மாட்டிட்டீங்களா? ஆகினால இப்ப நம்ம இந்த பன்னீர்செல்வத்தை முன்னுதாரணம் எடுத்துக்கிறோம். அதாவது 6 மாசத்துக்குள் அவருடைய நுரையீரலை சரி பண்ணி ஆகணும். 6 மாசத்துக்குள் அவருடைய நரம்பு சரியாகணும். எந்த அளவுக்கு சரியாகும் பார்க்கலாம். ஆகினால நம்ம பிறந்த குழந்தைக்கு நாம் தாய்ப்பால் குடிக்கும் வரை நாம் விட்டுவிட வேண்டும். பிறகு உடனடியாக அந்த 2 வருஷம் கழிச்சோ அல்லது 18 மாசம் கழிச்சோ உங்களுக்கே தெரியும் தாய்ப்பால் கொடுக்க விடலாம். அப்ப என்ன, உடனடியாக பழச்சாறுக்கு மாற்றப்பட வேண்டும். பழச்சாறுக்கு மாற்றி அன்னப்பாதையை 15 வருஷம் தூய்மை செய்யணும். எத்தனை வருஷம்?
15 வருஷம் ஐயா.
எத்தனை? இப்போ 1.5 வருஷத்துல நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா 2 வருஷம்னு வச்சுக்கலாம். 2 கழிச்சுட்டா கூட அதுல இருந்து மறுபடியும் 13 வருஷத்துக்கு என்ன கொடுத்து நீங்க தூய்மை செய்யணும்?
பழச்சாறை கொடுத்து
பழங்கள், பழச்சாறுகள், கொட்டைகள், பருப்புகள் கொடுத்து தூய்மை செய்யணும். அப்ப தூய்மை செய்யறதுக்கு தான் அப்ப உடம்பு தானா வளருதுன்னு அர்த்தம். என்னது?
தானா
நீங்க இட்லி கொடுத்து வளர்க்குறீங்கன்னு சொல்றது அடிப்படை தப்பு. இட்லி கொடுத்து சுத்தப்படுத்த முடியுமான்னு கேட்கணும். இட்லி கொடுத்தா சுத்தமாகுமா? பழங்கள் கொடுத்தா சுத்தமாகுமா?
பழங்கள்.
பழங்கள் கொடுத்தாதான் சுத்தமாகும்.
ஏன் பழங்கள் வந்து என்ன ஆகும்? குடலை அடைக்காதுன்னு அர்த்தம். குடல் அடைக்காது, இரைப்பை சுத்தமாகும், சிறுகுடல் சுத்தமாகும், பெருங்குடல் சுத்தமாகும், அப்புறம் மலக்குடல் சுத்தமாகும், மலவாய் சுத்தமாகும். அப்ப மூலாதாரம் பூரா சுத்தமாயிருது. என்னது? உணவு பாதைகள்
மூலாதாரம் பூரா
எல்லாமே
மூலாதாரம், உணவு பாதைகள் ஆசனவாய் தான் மூலாதாரம்.
சுத்தமாயிடுது.
மூலாதாரம் இங்க உட்கார்ந்துருக்கு ஆசனவாய். அப்ப ஆசனவாய் பூரா சுத்தமாக இருப்போ அந்த குழந்தை இயற்கையாக மருத்துவராக மாறிடுது. இயற்கையாகவே
மருத்துவர்.
மருத்துவர்.
முடிச்சுக்கலாமா? நன்றி. நாளைக்கு பேசலாம். நன்றி.
நன்றி.
நன்றி ஐயா.